கோவில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம், ஆலயம் தொழுவது சாலவும் நன்று என்று பெரியவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். உலகத்திலேயே அதிகமாக, குறிப்பாக பாரத நாட்டிலே அதிகமான கோவில்கள் இருக்கின்றது தமிழகத்தில். ஆனால் இந்த தமிழகம் ஆன்மீக பூமியிலே 1967க்கு பிறகு திராவிட பாரம்பரியம் ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழகத்திலே கோவில்கள் கொள்ளையர்கள் கூடாரமாக மாறிவிட்டன. நம்முடைய முன்னோர்கள் கோவில்கள் 6 கால பூஜை நடக்க வேண்டும் என்று, கோவில்கள் நலமாக இருக்க வேண்டும் என்று, கோவில்கள் வருகின்ற பக்தர்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு கோவில்களிலே நிலங்களும் கோயில்களுக்கு சொத்துகளும் எழுதி வைத்தார்கள். ஆனால் இந்த திராவிட பாரம்பரியம் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த கோயில்கள் எல்லாம் வியாபார ஸ்தலமாகி வணிக ஸ்தலமாகிவிட்டது. ஆனால் அந்த வருமானம் கோவிலுக்கு பயன்படுகிறது என்று இல்லை. ஆனால் அதே நேரத்தில் கோவிலுக்கு வருகின்ற பக்தர்களிடம் பணம் வசூல் செய்கின்ற முயற்சி நடக்கிறது. தமிழகத்தில் இந்த கோவிலை கொள்ளையடிக்கிற சமாச்சாரம் முழுக்க முழுக்க மக்கள்கிட்ட வசூல் பண்றாங்க. எதற்காக? சாமி கும்பிட காசு கேட்கிறாங்க. சாமி கும்பிட காசு கேட்கலாமா? இந்துக்களுடைய புராணங்கள்லயோ வரலாற்றிலேயோ இந்து மத நூல்கள்லயோ சாமி கும்பிட காசு கூட எங்கேயுமே இல்லை. ஆனா இவர்கள் இன்னைக்கு சாமி கும்பிடுவதற்கு காசு கேட்கிறாங்க, தரிசனம் பண்றதுக்கு காசு கேட்கிறாங்க. கோவில கூட என்ன பண்ணிக்கிறான்? சினிமா தேட்டர் மாதிரி கவுண்டர் வச்சுருக்காங்க. 10 ரூபா டிக்கெட்டு, 20 ரூபா டிக்கெட்டு, 50 ரூபா டிக்கெட்டு, டீலக்ஸ், சூப்பர் டீலக்ஸ் அப்படின்னு சொல்லி காசு இருக்கிறவன் முன்னாடி, காசு இல்லாதவன் பின்னாடி. அப்படி எம்பெருமான் என்ன சொல்லியிருக்கிறாரா? யோசனை பண்ணி பாருங்க. காசு இருக்கிறவன் மட்டும் முன்னாடி விட சொல்லி எங்காச்சும் இந்து மதத்தை சொல்லி இருக்கின்றதா? கிடையாது. ஆனா அதே நேரத்துல இந்த அரசாங்கம் என்ன பண்ணுது? இந்த கோயில வர வருமானத்தை பூரா எடுத்துக்கிறது மாத்திரமில்ல, கோயிலுக்கு ஒரு பைசா கூட செலவு பண்றது இல்லை. இது என்ன கொடுமை பாருங்க. நம்முடைய கோயில் வர தரிசனத்துக்கு காசு வாங்குற அரசாங்கம் இங்கிருந்த பணத்தை எடுத்து தரிசனம் போறதுக்கு பணம் கொடுக்குறாங்க. கிறிஸ்தவர்களுக்கு தரிசனம் போவதற்கு 20,000 ரூபாய் பணம் கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஹஜ்ஜு போறவங்களுக்காக, இஸ்லாமியர்களுக்காக 40,000 பணம் கொடுக்குறாங்க. ஆனா அவருடைய வருமானத்தை இந்த அரசாங்கம் எடுக்கிறது இல்லை. என்ன நியாயம் பாருங்க. நம்முடைய கோவிலுடைய வருமானத்தை எடுக்கிறது மாத்திரம் இல்லை, மற்ற மதங்களுக்கு கொடுக்கிறாங்க. அது மாத்திரம் இல்லைங்க, ஒரு கோவில் திருவிழா என்று சொன்னால் பழனியில பாத யாத்திரை நடக்குது, அந்த தைப்பூசம் நடக்குது, திருச்செந்தூர்ல திருவிழா நடக்குது அப்படின்னு சொன்னா இங்க இருக்கின்ற பக்தர்களுக்கு சிறப்பு பேருந்து கட்டணம் போடுறான். என்ன கொடுமை பாருங்களேன். அதே ரோடு, அதே பஸ், அதே அரசாங்கம், ஆனா அந்த அன்னைக்கு மட்டும் சிறப்பு பேருந்து, விழாக்கால பேருந்துன்னு சொல்லி கட்டணம் அதிகம் வாங்குறான். இது எந்த விதத்துல நியாயம்? அது மாத்திரம் இல்ல, நம்முடைய கோயிலுக்கு வருமானம் மாத்திரம் இல்ல, அபிஷேகத்துக்கு காசு வாங்குறோம், அர்ச்சனை காசு வாங்குறோம், பார்க்கிங் காசு வாங்குறோம், நுழைவு கட்டணம் வாங்குறோம், மொட்டை அடிக்க காசு வாங்குறோம், காது குத்த காசு வாங்குறோம், எல்லாத்துக்கும் காசு. அங்க என்னாச்சு? ஒரு கோயிலுக்கு நிம்மதிக்காக போக வேண்டும் என்று சொன்னால் கொடுமை கொடுமை கோயிலுக்கு போனா அங்க ரெண்டு கொடுமை சிக்கு சிக்குன்னு அடிச்சோம். அந்த நிலைமை தான் இருக்குது. கஷ்டம் எனக்கு ஒரு நிம்மதி கொடுன்னு கடவுள்கிட்ட போகணும்னு சொன்னாக்கா அங்க கடவுளே காட்சி பொருளாக்கி வச்சிருக்கிறான். யார் செஞ்சதெல்லாம்? திராவிட பாரம்பரியம். இந்த திராவிட பாரம்பரியத்தினால் என்ன நடந்தது? கோயில மக்கள் நிம்மதியாக சாமி கும்பிட முடியல. இதே பக்கத்து மாநிலமான கேரளத்தில் போய் பாருங்க, அங்க இருக்கிற கோயில்களை பூராவே தரிசனத்துக்கு கட்டணம் கிடையாது. அது மாத்திரமல்ல, வடநாட்டுல எந்த கோயில் போனாலும், காசி போனாலும் சரி, மதுரா போனாலும் சரி, ரிஷிகேஷ் போனாலும், ஹரித்வார் எங்க போனாலும் சரி, அங்கெல்லாம் வரிசையில தான் போகணுமே தவிர சாமி கும்பிடுறதுக்கு காசு கிடையாது. அப்போ தமிழகத்தில் மட்டும் இவ்வளவு கொடுமை ஏன்? தமிழகத்தில் கோயில்ல பல்லாயிரம் கோடி ரூபாய் வருமானம் வருகின்றது. ஆனா இந்த அரசாங்கம் எடுக்குது, அரசு அதிகாரி ஊழல் செய்யறான். இதுக்கெல்லாம் எடுத்துட்டு இந்த பணத்தை கோயிலுக்கு செலவு செய்யறதில்லை. நம்முடைய முன்னோர்கள் எதற்காக கோயிலுக்கு இவ்வளவு வருமானத்தை செஞ்சு வச்சாங்க? நம்முடைய குழந்தைகளுக்கு ராமாயணம் மகாபாரதம் சொல்லித் தர வேண்டும், ஆழ்வார்களும் நாயன்மார்கள் சொல்லித் தர வேண்டும், நீதி கதைகள் சொல்லித் தர வேண்டும், திருவாசகம் சொல்லித் தர வேண்டும், தேவாரம் சொல்லித் தர வேண்டும் என்று. ஆனால் எந்த கோயிலாவது இது நடக்குதா? நடக்கல. காரணம், நாம யாரும் கேட்கல. நாம என்ன நினைக்கிறோம்? நம்ம நேரம் போகணும், சாமி கும்பிடணும், சாமி என்னை மட்டும் காப்பாற்றி பக்கத்து வீட்டுக்கார நாசமா போகணும்னு சொல்லி வேக சாமி கும்பிட்டு வந்துடுறோம். இதனோட விளைவு என்னாச்சு? அது வியாபாரஸ்தலமா மாறிவிட்டது. வரிசையாக நின்று சாமி கும்பிடலாம், 10 நிமிஷம் தாமதமானாலும் பரவாயில்ல அப்படிங்கிற எண்ணம் வரணும். நாமெல்லாம் போய் தரிசன கட்டணம் கொடுக்க மாட்டோம். கடந்த 20 ஆண்டுகளாக Hindu Munnani போராடி கொண்டிருக்கின்றது, தரிசன கட்டணத்தை ரத்து செய்ய வேண்டும். ஏன் என்று சொன்னால் தரிசனம் கட்டணம் கொடுத்து சாமி கும்பிடுவது வந்து பெரிய பாவம். கடவுள் நாடு ஏழை பணக்காரர் ஒரே ஆள் தான். அதனால Hindu Munnani கடந்த 20 ஆண்டுகளாக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றது. வருகின்ற காலகட்டத்திலே இந்த அரசாங்கத்துக்கு எதிராக Hindu Munnani பெரிய போராட்டத்தை நடத்தும். ஆலயத்திலே தரிசனம் இல்லாமல் உள்ள நுழையும் போராட்டம், ஆலயம் நுழையும் போராட்டம் நடத்துவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.